Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, காலையில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வரீங்களா, தடை போல் தண்ணி வந்துருச்சு. எல்லா வேலையும் பார்த்துட்டு ஹரிஸுக்கு வந்து ரசமும் உருளைக்கிழங்கு வச்சு அவனை தாட்டி விட்டுட்டு பிறகு நிலவாசப்படி பூஜை பண்ணி எல்லாம் முதல்ல நிலவாசப்படி பூஜையெல்லாம் பண்ணிட்டு வந்து டக்குன்னு இங்கே பாருங்கள், சாப்பாடு வச்சு சாப்பாடு சூடாக வச்சு விட்டு ரசம் வச்சுட்டேன். ரசம் அவனுக்கு ரசம் தான் வேணும்டா, ரசம் வச்சிருக்குன்னா ரசம் வச்சு விட்டு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணேன். வச்சு ரசம் ஊற்றிட்டு உருளைக்கிழங்கு வறுவல். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பருப்பு தான் செய்ய போகிறேன். மசால் பருப்பு. பருப்பு ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கேன் நான். பிரியாவெலாம் ரொம்ப ரொம்ப மோசம், வேலையே செய்கிறதுல எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு தலை சீவிட்டு தலை சீவிட்டுன்னு அடம் பிடிக்கிறது. இந்த பக்கம் வந்து முட்டைக்கோஸ் பொரியல், இந்த பக்கம் வந்து பருப்பு மசால் பருப்பு செஞ்சிடலாம். நான் வந்து இதில் வந்து தக்காளி பழம், பருப்பு, பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு வேக வச்சுருக்கேன். பூண்டு ரெண்டு. இதை அப்படியே தண்ணியை வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு கடைஞ்சி மசால் போட்டு இப்போ கடைய போகிறேன் பாருங்க, நல்லாயிருக்கும். இந்த பருப்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியை வடிகட்டி வச்சுட்டு கொஞ்சம் மசால் போட்டுடலாம். இந்த மாதிரி போட்டு கடையிறப்ப சூப்பராக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, போதும். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதிலே உப்பு சேர்த்து விட்டுறலாம். உப்பு, இதில் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் கொஞ்சம் இந்த மாதிரி போட்டு கடையிறப்ப நல்லா இருக்கும். இப்போ பருப்பம்பத்தி எடுத்து கடைஞ்சிடலாம். இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் பாத்திரம் வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சி எண்ணெய் ஊற்றிடலாம். பருப்பு தாளிக்க எண்ணெய், இந்த பக்கம் வந்து முட்டைக்கோஸ் பொரியலுக்கு எண்ணெய் காயட்டும். இந்த மாதிரி கடைஞ்சிடணும். பருப்பு முதல்ல வேக வச்சுருங்க. துவரம் பருப்பு கொஞ்சமாக சிறுபருப்பு போடுங்க. போட்டு இந்த மாதிரி வேக வச்சுட்டா சூப்பராக மசிஞ்சிடும். இப்போ வந்து தாளிச்சிடலாம். கடுகு, இந்த பக்கம் வந்து முட்டைக்கோஸ் பொரியல் கடுகு, பொரியலுக்கு வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு போட்டால் சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சதுமே வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் சேருங்க. தாளிக்கிறதுக்கு அப்போதே சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கட்டும். பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம், 2 வரமிளகா, கொஞ்சம் பச்சை மிளகா முட்டைக்கோஸ் பொரியலுக்கு. அதே மாதிரி பருப்புக்கு வந்து பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகா போடுறதுனால நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். அதுலேயே 2 வரமிளகா சேர்த்துலாம். பருப்புக்கு வந்து கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். பருப்புக்கு சீரகம் பொரியிறப்ப கொஞ்சம் சீரகம் போட்டோம்னா நல்லாயிருக்கும்.
பிரட்டி விட்டுடலாம். முட்டைக்கோசுக்கு இந்த மாதிரி செவந்துடணும். இப்போ வந்து நம்ம முட்டைக்கோசு சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த எண்ணெயிலே இந்த முட்டைக்கோசு வதங்கணும். அப்படியே தேங்காய் துருவல் போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். முட்டைக்கோஸ் போட்டாச்சு. கருவேப்பிலை சேர்த்து விட்டுல. இப்போ தண்ணி ஊற்றக்கூடாது. முட்டைக்கோஸ் நம்ம அலசின தண்ணியிலே இதை வேகணும். கொஞ்சமாக கருவேப்பிலை. இங்கே வந்து பருப்புக்கு கருவேப்பிலை. பருப்புக்கு வெங்காயம் நல்லா செவக்கணும். நல்லா செவந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நம்ம பருப்புலையும் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன், இங்கேயும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நல்லா அந்த வெறும் பருப்பு, அது மசால் பருப்பு, இந்த மாதிரி தான் செய்யணும். மசால் போட்டு வேக வைக்கக்கூடாது. அந்த பருப்பு சூட்லேயே இந்த மசாலா வந்து கடையணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா செவந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கோம் பாருங்க, அதை தூக்கி ஊற்றிடலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா குக்கரை கழுவிட்டு தண்ணி சேர்த்துடலாம். அவ்வளோதான். ஒரே ஒரு கொதி மட்டும் சும்மா ஒரு முறை மாதிரி கட்டட்டா அப்படி நம்ம கொஞ்சமாக வந்து மல்லித்தழை சேர்த்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் வந்து முட்டைக்கோசுக்கு வந்து தட்டு போட்டு நம்ம மூடிடலாம். அதுக்கப்புறம் தேங்காய் துருவி போட்டுடலாம். சமையல் இன்னைக்கு ஏன்னா எல்லா வேலையும் முடிச்சு ரெடியாக வச்சுருந்ததுனால டக்குன்னு முடிஞ்சுச்சு. பாத்திரமும் காலையிலே விளக்கிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ பாப்பாவுக்கு தலை சீவிட்டு வந்துடலாம். முட்டைக்கோசுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் லைட்டாக, போதும், கொஞ்சம் ரொம்ப சேர்க்க வேண்டாம். அப்படியே வேகட்டும். சிம்மில் வச்சே முறை ஆனில் வச்சு வேக விட்டு அப்புறம் சிம்மில் வச்சு விடுங்க. தட்டு போட்டு மூடிடுங்க. கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா பருப்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முட்டைக்கோசு ரெடி ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு தலை சீவிட்டு வந்தாச்சு. இந்த முட்டைக்கோசும் பாருங்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். நிறையா போட்டாலும் நல்லாயிருக்கும் முட்டைக்கோசு பொரியல். இதில் பாசிப்பருப்பு போட்டு செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு போட்டு செய்கிறது ரொம்ப அருமையாக இருக்கும். முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா அந்த எண்ணெயை அந்த சூட்லேயே வதக்கிடணும். ஏன்னா மதியானம் வச்சு சாப்பிட்றதுக்கு வந்து அந்த தேங்காய் வந்து கெட்டு போகும். அதனால் நல்லா அந்த முட்டைக்கோசில் தேங்காயை போட்டு விட்டு நல்லா ஒரு 2 வணக்கு அந்த சூட்லேயே நல்லா வதக்கிட்டு ஆஃப் பண்ணணும். அடுத்து போட்டோன்னே ஆஃப் பண்ணிடக்கூடாது. இது 4 சாயங்காலம் வச்சு சாப்பிட்றது கூட அப்படி இருக்கும். சூடு பண்ணாமே சாப்பிட்றதுக்கு அந்த தேங்காய் ஸ்மெல் அடிக்காது. அவ்வளோதான். இப்போ ஆஃப் பண்ணிடலாமா? முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி என்னென்ன செஞ்சுருக்குன்னு பார்த்துடலாமா? சுட சுட இங்கே சாப்பாடு வச்சாச்சு. ரசம் தான் இன்றைக்கி ஹரீஸ் கேட்டான். ஹரீஸுக்கு வந்து கொஞ்சம் காய்ச்சல், பேச முடியல. நான் தேங்காய் சாப்பிட்டுட்ருக்கேன். காலையில் கொஞ்சம் தேங்காய் சாப்பிட்டோம்னா வாய் புண்ணு, குடல் புண்ணுலாம் வராது. கண்டிப்பாக சாப்பிடுங்க. தம்பி வந்து காலேஜ் போயிட்டு தொண்டை பேச முடியல அவனால். டூர் போயிட்டு நிறையா வந்து தேங்காய் சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா அதனால் தொண்டை பேச முடியல. இங்கே வந்து ரசம், அவனுக்கு ரசம் நிறையா கொடுத்து விட்ருக்குறேன். ரசம் நிறையா வச்சு நிறையா ஊற்றி கொடுத்து விட்டு, உருளைக்கிழங்கு பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், எப்பயும் போல் பருப்பு, நல்லா மசால் பருப்பு, மல்லித்தழையெல்லாம் போட்ட பருப்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வெளியில் போய் பார்த்துட்டு வந்துடலாம், பூ பறிச்சுட்டு வந்துடலாம். கும்பலெல்லாம் தீபம் போட்டாச்சு. தீபம் போட்டு சாமி நல்லா சூப்பராக இருந்துச்சு. சாயந்தரம் வந்து ஒரு கேசரி இல்லாட்டி சக்கரை பொங்கல் ஏதாவது வச்சு கும்பிடணும் நம்மளுக்கு. அதேமாதிரி தக்காளி தொக்கு, புளி தொக்குலாம் முடிஞ்சு அடுத்து ஆர்டர் அடுத்து ரெடி பண்ணணும். நிறைய ஆர்டர் கொடுத்துட்டே இருக்கீங்க. உங்களுடைய சப்போர்ட்டு ஆதரவு கொடுங்க நமக்கு. இப்போ வாங்க வெளியில் பார்த்துடலாம். இன்றைக்கி நிலவாசப்படி பூஜையெல்லாம் காலையிலேயே பண்ணிவிட்டு சூப்பராக நிலவாசப்படி பூஜையெல்லாம் பண்ணி, இதில் நிலவாசப்படி பூஜையில் சவ்வாது, மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம் எல்லாம் போட்டு பண்ணுவேன். ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க. யோகப்பிரியா வந்து கோவத்தில் இருக்கிறதுனால பேசாமல் இருக்குது ஃப்ரெண்ட். இங்கே வந்து கோலம் பாருங்கள், கோலம் அழகாக போட்டாச்சு. இங்கே பூ பறிச்சிடலாம். 1, 2. டெய்லி எந்நேரம் மலர்ந்தாத்தான் பறிக்கிறது இல்லை. காலையில் மொட்டா இருக்குதா பறிக்க முடியறதில்ல. இங்கேயே வந்து கும்பாபிஷேகம் நடக்குது, பக்கத்து ஊரில் கும்பாபிஷேகம் போல். நல்ல பாட்டு, எல்லாம் வேட்டு வான வேடிக்கை நல்லா இருக்குது. அவ்வளோதான். பூ 3 பூ. இங்கே நமக்கு துளசி செடிக்கு ஒரு கோலம் போட்டு நல்லபடியாக வைக்கலாம். வச்சாச்சு. பூ இல்லை. வாங்க அங்கே பார்த்துடலாம். மாஞ்செடி நல்லா தழைஞ்சிட்ருக்கு. இதை பூரா பறித்து விட்டு இந்த ஒரு பாவக்காயை பிடிங்கிட்டு பறிச்சிடணும். இங்கேயும் 1, 2. அதனால் சாமி படத்துக்கு சாயந்தரமாக பூ வைக்கலான்ட்டு இருந்தேன். இப்படி 3, இங்கே 4, இங்கிட்டு ஒன்றை விட்டாச்சு. இதை பிடிச்சி பறிக்கலாம். செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி, அந்த பாட்டு படிக்கும் காதலும். இப்போ நமக்கு எத்தனை பூ சேர்ந்துருக்கு? சூப்பராக பூ பறிச்சாச்சு. ஏன் வா, ஸ்கூலுக்கு போகலையா? ஏன் நேற்று வந்துட்டேன். அந்த பிள்ளை நேற்று ஸ்கூல்லேருந்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தாத்தா போய் கூட்டிகிட்டு வந்துட்டார். சூரிய பகவான் நல்லாவே வந்துட்டார். வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. சரி வாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க நம்ம சேனலுக்கு. உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய சப்போர்ட்டும் நமக்கு எப்பயுமே வேணும். அதனால் தொடர்ந்து எல்லாருமே வந்து மசாலாவும் ஆர்டர் பண்ணுங்கள். இன்றைக்கி எல்லா வேலையும் இருக்குது. நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Bye friends, thank you.